எல்லையில் டிரோன் ஊடுருவலை தடுக்க புதிய ரேடார்களுடன் வான் பாதுகாப்பு அமைப்பை மேம்படுத்தும் இந்திய ராணுவம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் படையினர் ஆளில்லா உளவு மற்றும் தாக்குதல் விமானங்களை கொண்டு இந்திய வான்வெளியை அத்துமீறி நுழைந்தனர். இதைத் தொடர்ந்து இந்திய ராணுவம் வடக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் உள்ள வான் பாதுகாப்பு இடைவெளிகளை நிரப்ப அதிநவீன ரேடார்களை வாங்க திட்டமிட்டு வருகிறது. இந்திய ராணுவம் வாங்கவிருக்கும் புதிய ரேடார் அமைப்புகள் ரேடார் குறுக்குவெட்டு பரப்பளவு குறைவாக உள்ள வான்வெளி பொருள்களை கண்டறிந்து கண்காணித்து தாக்கி அழிக்கும் திறன் கொண்டவை. இந்த ரேடார்கள் இராணுவத்தின் ஆகாஷ்தீர் வான் பாதுகாப்பு நெட்வொர்க்கில் ஒருங்கிணைக்கப்படும். இதன் மூலம் களத்தில் உள்ள தளபதிகள் வானில் கூர்மையான கண்களை பெற்று எதிரி ட்ரோன்களை மற்றும் பிற வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக விரைவாக பதிலளிக்க முடியும். ராணுவம் இரண்டு தனித்தனி தகவல் கோரிக்கைகளை வெளியிட்டுள்ளது. 45 இலகுரக ரேடார்கள், இவை மேம்படுத்தப்பட்ட குறைந்த உயர இலகுரக ரேடார்கள். 48 வான் பாதுகாப்பு ரேடார்கள், இவை ட்ரோன்களை கண்டறிந்து சுடுவதற்கு உதவும் கட்டுப்பாட்டு ரேடார்கள். மேலும் ஒரு தனி முன்மொழிவு கோரிக்கையில் ராணுவம் 10 இலகுரக ரேடார்களையும் கோரியுள்ளது. ராணுவம் வெளியிட்டுள்ள தகவலில் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் உளவு மற்றும் சேதப்படுத்தும் முயற்சிகளுக்காக ட்ரோன் திரள்கள் பெரிதும் பயன்படுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் தற்போதுள்ள L/70, ZU-28 மற்றும் சில்கா போன்ற வான் பாதுகாப்பு துப்பாக்கிகள் அந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிராக சிறப்பாக செயல்பட்டாலும், நவீன தீ கட்டுப்பாட்டு ரேடார்களும் இணைத்தால் சிறிய ட்ரோன்களை கூட திறம்பட நடுநிலையாக்க முடியும் என்று ராணுவம் நம்புகிறது. புதிய தீ கட்டுப்பாட்டு அமைப்புகள் பல ரேடார்கள் மற்றும் மின்காந்த ஒளியியல் அமைப்பிலிருந்து இலக்கு தரவுகளை பெற்றும் துப்பாக்கி அமைப்புகள் மற்றும் தோளில் வைத்து சுடும் ஏவுகணைகளுக்கு தகவல்களை அனுப்ப உதவும்.